அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மேக்ஸ் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸோட டே டென்ல வந்திருக்கோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா H C F L C M தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு கோட்டோட ஸ்டார்ட் பண்ணுவோம். Learning is a treasure that will follow its owner everywhere அப்படிங்கிறது. ஓகே, அதுக்கு முன்னாடி நான் நேத்து சம்ஸ்ல கொஞ்சம் ஹோம்ஒர்க்ஸ் வந்து கொடுத்தேன் அப்படின்னு வந்து ஒருக்கா பாத்துக்கலாம். ஓகேவா? Okay, first question, two cube three square four power one five power square and fifteen. இதோட H C F என்ன அப்படின்னு வந்து நான் கேட்டிருந்தேன், கரெக்டா? ஸோ ஃபர்ஸ்ட் நான் இதை சிம்பிளிஃபை பண்ணி எழுதிக்கிறேன். டூ கியூபோட வேல்யூ என்ன? Two two are four, four two are eight. Okay, then அதுக்கப்புறம் த்ரீ ஸ்கொயரோட வேல்யூ என்ன? Nine. Very good. Four power one four, five square twenty five, then fifteen. இது எல்லாத்துக்குமான H C F என்ன அப்படிங்கிறது கொஸ்டின். ஓகேவா? ஸோ H C F ஏதோ ஒரு நம்பர் இந்த அஞ்சு நம்பரையுமே டிவைட் பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஓகேவா? அப்படி இருக்கும்போது இதோட H C F என்னவா இருக்கும்? ஒன்னா இருக்கும். ஓகேவா? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான் அது. தென் அதுக்கப்புறம் thirty five x power five y cube z power four, இது ஒரு term. Then forty nine x square y z cube, then fourteen x y square z square. ஓகேவா? இது மூணுக்கும் நான் என்ன கேட்டிருந்தேன்னா H C F கேட்டிருந்தேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லியிருக்கேன், இப்படி கொடுத்திருக்கும் போது நம்பர்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்க்கணும். ஓகேவா? சோ நம்பர்ஸ் என்ன? வெரி குட். கலைவாணி அப்படிங்கிறவங்க ஒன் சொல்லியிருக்கீங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு, correct. Okay, second question. Second question பார்க்கும்போது நான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கேன், நம்பர் எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன், கரெக்டா? First thirty five forty nine fourteen, இது மூணுக்கும் H C F என்னவா இருக்கும்? ஏதோ ஒரு நம்பர் இந்த மூணு நம்பரையுமே டிவைட் பண்ணும். எந்த நம்பர் டிவைட் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவன். ஓகேவா? அப்ப இதோட H C F என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நம்பருக்கு செவன். ஓகே, தென் அதுக்கப்புறம் இந்த வேரியபிள்ஸ் பாருங்க. வேரியபிள்ஸ் பார்க்கும்போது H C F நான் என்ன சொல்லியிருக்கேன், இருக்கிறதுல சிறுசா இருக்கும். தென் அதே மாதிரி மூணு டேர்ம்லயே அது பிரசன்ட் ஆயிருக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் எக்ஸ் எடுத்துப்போம். எக்ஸ் வந்து மூணுலயுமே பிரசன்ட் ஆயிருக்கா? மூணுலயுமே பிரசன்ட் ஆயிருக்கு. தென் இதோட high highest value five, lowest value பவர்ல வந்து ஒன் இருக்கு. அப்ப நம்ம சிறுசா இருக்கிறதா எழுதணும். அப்ப எக்ஸ் பவர் ஒன் அப்படிங்கிறது. தென் அதுக்கப்புறம் ஒய், ஒய் மூணுலயுமே இருக்கா? இருக்கு. இருக்கிறதே சின்ன பவர் என்ன? ஒய் பவர் ஒன் அப்படிங்கிறது செகண்ட் ஒன்ல இருக்கு. தென் ஒய் பவர் ஒன். அதுக்கப்புறம் ஜெட் எடுத்துக்கோங்க. Z power four, z power three, z power two. இருக்கிறதே சிறுசு எது? ஜெட் பவர் டூ அப்படிங்கிறது. அப்ப ஜெட் பவர் டூ அப்படிங்கிறது. ஓகேவா? சோ இதோட value seven into x y z square அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின் Third question, a power k, a power k plus three, then a power k plus five அப்படிங்கிறது. இதுக்கான L C M என்ன அப்படின்னு வந்து கேட்டிருந்தேன். ஓகேவா? சோ இதை எப்படி எழுதிக்கலாம்? K a power k ன்னு எழுதிக்கலாம், a power k into a power three ன்னு எழுதிக்கலாம், a power k into a power five அப்படின்னு வந்து எழுதிக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லியிருக்கேன், மூணு டேர்ம் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஏ கே எல்லாம் எடுத்துக்கங்க. ஏ கே மூணுலயுமே இருக்கு, ஏ கே. ஓகேவா? ஓகே. தென் அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இங்க ஏ த்ரீ இருக்கு, ஏ பவர் ஃபைவ் இருக்கு, இங்க ஒண்ணும் இல்ல. நான் என்ன சொல்லியிருக்கேன், எல்சிஎம் பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலே பெருசா எழுதணும். அதே மாதிரி மூணுல இல்லைனாலும் பரவாயில்ல, ஏதோ ஒண்ணுல இருந்தாலும் அதை எடுத்து எழுதணும்னு சொல்லியிருக்கேன். சோ எனக்கு இங்க அதிகமானது ஏ பவர் ஃபைவ், இது ஒண்ணுலதான் இருக்கு, நான் இங்க எடுத்து எழுதிக்கிறேன். ஏ பவர் ஃபைவ் இது எப்படி எழுதலாம்? A power k plus five எழுதலாம், கரெக்டா? சோ அப்ப அதோட எல்சிஎம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா a power k plus five. இதுவே இதோட ஹெச்சிஎஃப் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ பவர் கேவா இருக்கும். ஓகே ஓகே. ஆக்சுவலா நான் நேற்று ஒரு சம் போடும்போது ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்துச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபைவ் நைன் எயிட்டுக்கும் செவன் எயிட்டி ஃபோருக்கும் நான் என்ன கேட்டிருந்தேன் அப்படின்னா ஹெச்சிஎஃப் கேட்டிருந்தேன், கரெக்டா? இதுக்கு ஹெச்சிஎஃப் என்ன வரும்? Five nine eight eight seven four. First நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இது டூவால டிவைட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? டூவால டிவைட் பண்ணும்போது எனக்கு என்ன வரும்? டூ நைன் நைன் வரும். தென் இங்க மாதிரி ஃபோர் த்ரீ செவன் வரும். இதுக்கப்புறம் எகைன் இது டுவெண்ட்டி தேர்ட் டேபிளால டிவைட் ஆகும். ஆகும்போது இங்க தேர்ட்டின் வரும், இங்க வந்து ஒன் வரும். ஓகேவா? ஆட்டோமேட்டிக்கா டூ இன்டூ டுவெண்ட்டி த்ரீ எனக்கு என்ன கிடைச்சிரும்? ஃபார்ட்டி சிக்ஸ் கிடைச்சிரும். அப்போ இதோட ஹெச்சிஎஃப் எனக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ். ஓகேவா? ஓகே. ஷாம்லா, கலைவாணி ரெண்டு பேருமே முன்னாடி கொஸ்டினுக்கு கரெக்டான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. Very good. Okay, அடுத்து இன்னைக்கு நம்ம ஒரு புது மெத்தட் வந்து பார்க்க போறோம். ஓகேவா? என்ன மெத்தட் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இவ்வளவு நேரம் வந்து வேரியபிள்ஸ்ல இருந்தது, பவர்ஸ்ல இருந்தது, அதுக்கெல்லாம் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் எப்படி பார்க்கணும்னு பார்த்தோம், கரெக்டா? இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவே பிராக்ஷன்ல கொடுத்திருக்கான். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நிமிஷம். ஓகே, இதுவே பிராக்ஷன்ல கொடுத்திருக்கான். ஏ பை பின்னு ஒரு டேர்ம் இருக்கு, சி பை டின்னு ஒரு டேர்ம் இருக்கு. இதோட ஹெச்சிஎஃப் என்னன்னு கேக்குறான், இதோட எல்சிஎம் என்னன்னு கேக்குறான். ஓகேவா? இது எப்படி போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் மேல இருக்கு இல்லையா, ஓகேவா, நியூமரேட்டர்ல இருக்க ரெண்டு டேர்ம் இருக்கு, அதோட ஹெச்சிஎஃப் எடுத்துக்கிறேன். ஹெச்சிஎஃப் ஆஃப் நியூமரேட்டர், நியூமரேட்டர் என்ன ஏவும் சியும். ஓகே, கீழே எல்சிஎம் ஆஃப் டினாமினேட்டர், டினாமினேட்டர்ல என்ன இருக்கு? பியும் டியும் இருக்கு, பி டி அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, இதுவே எல்சிஎம் கேட்டிருந்தானா ஃபர்ஸ்ட் எல்சிஎம் ஆஃப் நியூமரேட்டர் எழுதணும். ஏவும் சிக்கும் என்ன நியூமரேட்டர் சாரி என்ன எல்சிஎமோ அது கண்டுபிடிச்சு எழுதணும். கீழே பிக்கும் டிக்கும் என்ன வந்து ஹெச்சிஎஃப் கிடைக்குதோ அதை கண்டுபிடிச்சு எழுதணும். ஓகேவா? அவ்வளவுதான். நம்ம எக்ஸாம்பிள் சம்ஸ் பார்ப்போம், பார்க்கும்போது ஈஸியா இருக்கும். ஓகேவா? அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் பிராக்ஷன்ல இருக்கு, ஃபங்க்ஷன்ல இருக்கும்போது என்ன கேட்கறான்? ஹெச்சிஎஃப் கேட்கறானா, அப்ப நியூமரேட்டருக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சு எழுதணும், டினாமினேட்டருக்கு ஆப்போசிட்டா எல்சிஎம் கண்டுபிடிச்சு எழுதணும். ஓகேவா? அதே மாதிரிதான் எல்சிஎம். எல்சிஎம் கேட்கும்போது நியூமரேட்டருக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சு எழுதணும், கீழே ஹெச்சிஎஃப் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சு எழுதணும். ஓகே, First question, find H C F of two by three, eight by nine, sixty four by eighty one அப்படிங்கிறது. ஓகேவா? Two by three, eight by nine, sixty four by eighty one அப்படிங்கிறது. ஓகேவா? இப்படி ஃபிராக்ஷன்ல கொடுத்திருக்கும் போது நான் என்ன சொன்னேன்? ஃபர்ஸ்ட் நம்ம இங்க என்ன கேக்குறோம்? H C F கேக்குறோம். அப்ப நியூமரேட்டரோட H C F எழுதணும். H C F of two eight sixty four. Then கீழே L C M of three nine eighty one அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே. அப்ப டூ எயிட் சிக்ஸ்டி ஃபோர் இதுக்கான H C F என்ன வரும்? ஃபர்ஸ்ட் நான் இதை டூவால எடுத்துக்கிறேன். ஒன் வரும், இங்க ஃபோர் டைம்ஸ் வரும், இங்க த்ரீ டைம்ஸ் டூ டைம்ஸ் வரும். இதுக்கப்புறம் இந்த மூணு நம்பருமே காமனா டிவைட் பண்ற நம்பர் இருக்கா? கிடையாது. இங்க ஒன் வந்துருச்சு, அப்ப அப்கோர்ஸ் கிடையாது. ஓகேவா? அப்ப இதோட H C F எனக்கு என்னவா இருக்கும்? டூவா இருக்கும். ஓகே. அதுக்கப்புறம் L C M. எல்சிஎம்க்கு நான் என்ன எடுத்துக்கிறேன்? த்ரீ நைன் எயிட்டி ஒன் எடுத்துக்கிறேன். ஓகேவா? இதை நான் என்ன பண்ணிக்கிறேன்? த்ரீயால ஃபர்ஸ்ட் டிவைட் பண்றேன். ஒன் டைம்ஸ், இங்க த்ரீ டைம்ஸ், இங்க எத்தனை டைம்ஸ் வரும்? இங்க வந்து டுவெண்ட்டி செவன் டைம்ஸ் வரும். ஓகேவா? திரும்ப நான் என்ன பண்ணிக்கிறேன்? இதுவே ஹெச்சிஎஃப்னா இதோட நிறுத்தி இருக்கணும். ஆனா அவன் எல்சிஎம் கேக்குறான். ஓகேவா? அப் டு ஒன் கொண்டு வர வரைக்கும் நம்ம டிவைட் பண்ணிட்டே இருக்கணும். நான் இங்க திரும்ப எடுத்துக்கிறேன். த்ரீ எடுக்கும் போது இங்க ஒன் டைம்ஸ், இங்க ஒன் டைம்ஸ், இங்க நைன் டைம்ஸ் வரும். திரும்ப நான் இங்க த்ரீ எடுத்துக்கிறேன். One times, one times, three times. Then three எடுத்துக்கிறேன். One time, one time, one time. ஓகேவா? ஓகே. அப்ப எனக்கு எத்தனை வருது? Three into three into three into three வருது. அப்ப three three nine, nine three twenty seven, twenty seven into three eighty one. அப்ப எனக்கு என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ பை எயிட்டி ஒன் வந்து வரும். ஓகேவா? ஓகே. நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா இதுவே இதுக்கான எல்சிஎம் என்னவா இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இந்த சம்க்கான எல்சிஎம் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே. தென் நான் ஒரு ஹோம்ஒர்க் சம் கொடுக்குறேன், அதை போட்ட ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? Okay. Homework sum six by seven, five by fourteen, then ten by twenty one. இந்த சம்முக்கான H C F என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே. ஓகே. அடுத்த சம் போவோம். அடுத்து எல்சிஎம். மேல பார்த்தது H C F, இப்ப பாக்குறது எல்சிஎம். ஓகேவா? நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, மேல இருக்க நியூமரேட்டரோட எல்சிஎம் எல்சிஎம் கேட்டாங்கன்னா மேல எல்சிஎம் கீழே H C F கண்டுபிடிக்கணும்னு. அது ரெண்டு டேர்ம் மூணு டேர்ம் எல்லாம் கிடையாது. எத்தனை டேர்ம் கொடுத்துருக்கானோ அத்தனை டேர்முக்கும் நம்ம அதையே ஃபாலோ பண்ணலாம். ஓகேவா? Second sum. So L C M of one by three, five by six, two by nine, four by twenty seven. ஓகேவா? அதேதான். ஃபர்ஸ்ட் அவன் என்ன கேட்கறான்? எல்சிஎம் கேட்கறான். அப்ப L C M of one five two four, then H C F of three six nine twenty seven. ஓகேவா? அப்படி இருக்கும்போது L C M of one five two four என்னவா இருக்கும்?
one five two four. கண்டிப்பா இதுக்கு காமனான ஒரு நம்பர் எதுவுமே கிடையாது. அப்ப டேரம் டைரக்டா ஆட்டோமேட்டிக்கா எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணிடலாம். One five are five, five two are ten, ten into four forty. அப்ப மேல இருக்கிற எல்சிஎம் என்ன? ஃபார்ட்டி அப்படிங்கிறது கீழே H C F of three six nine seven. ஓகேவா? த்ரீ சிக்ஸ் நைன் செவனோட ஹெச்சிஎஃப் என்னது? த்ரீ. ஏன்னா இந்த நாலு நம்பரையுமே காமனா இருக்க த்ரீ தான் டிவைட் பண்ணும். ஓகேவா? ஃபர்தரா டிவைட் பண்ணதுக்கு அப்புறம் வர நம்பர்ஸ் டிவைட் பண்றதுக்கு காமன் நம்பர் கிடையாது. For example three six nine twenty seven இருக்கு. இது த்ரீயால டிவைட் ஆகும்போது இது ஒன் டைம்ஸ், இது டூ டைம்ஸ், இது த்ரீ டைம்ஸ், இது நைன் டைம்ஸ் வரும். இதுக்கப்புறம் இதை காமனா டிவைட் பண்றதுக்கு ஒரு நம்பர் கிடையாது. அதனால த்ரீ தான் அதோட ஹெச்சிஎஃப். அப்ப ஃபார்ட்டி பை த்ரீ அப்படிங்கிறது இதோட ஆன்சர். ஓகேவா? ஓகே. இப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா one one by four, one one by three, two one by two இதுக்கான எல்சிஎம் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே. அடுத்து find the H C F of three, two point seven, zero point nine. Three, two, two point seven, zero point nine அப்படிங்கிறது. ஓகேவா? இவ்வளவு நேரம் நம்ம நம்பர்ஸ் எல்லாம் ஹோல் நம்பர்ஸா பார்த்துட்டு இருந்தோம், கரெக்டா? ஆனா இங்க வந்து டெசிமல்ல வந்திருக்கு. அப்படி வரும்போது நீங்க என்ன பண்ணணும்னா இதை ஃபர்ஸ்ட் ஹோல் நம்பரை மாத்த பார்க்கணும். இருக்கிறதுலயே பெரு பெருசா, அதாவது பாயிண்ட்டுக்கு அப்புறம் எத்தனை ஜீரோ அதிகமா இருக்குன்னு பார்க்கணும். இங்க நமக்கு ரெண்டு ரெண்டுல தான் பாயிண்ட் இருக்கு, ரெண்டுலயுமே ஒரு ஒரு இது தள்ளி தான் இருக்கு. ஓகேவா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டென்னால மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, டென்னால மல்டிபிள் பண்ணும்போது இந்த நம்பரை மட்டும் நீங்க மல்டிபிள் பண்ணக்கூடாது, ஹோலா மல்டிபிள் பண்ணணும். ஓகேவா? அப்ப எனக்கு இங்க என்ன வரும்? தேர்ட்டி வரும், இங்க டுவெண்ட்டி செவன் வரும், இங்க என்ன வரும்? நைன் கிடைக்கும். ஓகேவா? இப்ப இது மூணுக்கு நான் என்ன கண்டுபிடிக்கணும்? ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். தேர்ட்டி, டுவெண்ட்டி செவன், நைன். ஓகேவா? இது மூணுக்கு இப்ப நான் என்ன கண்டுபிடிக்க போறேன்? ஹெச்சிஎஃப். ஃபர்ஸ்ட் நான் இது மூணுமே எனக்கு தேர்ட் டேபிளால போகும். ஓகேவா? தேர்ட் டேபிளால போகும்போது இங்க டென் வரும், இங்க நைன் வரும், இங்க வந்து த்ரீ வரும். ஓகேவா? ஃபர்தரா என்னால டிவைட் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது. ஓகேவா? ஏன்னா இது மூணையும் டிவைட் பண்ற மாதிரியான காமனான நம்பர் கிடையாது. அப்ப எனக்கு இதோட ஹெச்சிஎஃப் என்ன? த்ரீ. அப்படி மட்டும் போடக்கூடாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணிருக்கோம்? பத்தால மல்டிபிள் பண்ணிருக்கோம். அப்ப அதே பத்தால கீழே டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணும்போது ஜீரோ பாயிண்ட் த்ரீ அப்படின்னு வந்து எனக்கு ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? ஓகே. இதுவே வந்து இதுக்கு எல்சிஎம் என்னவா இருக்கும்? எல்சிஎம்னா என்ன பண்ணுவேன்னா ஃபர்தரா இதை டிவைட் பண்ணுவேன். திரும்ப நான் இங்க த்ரீ எடுத்துப்பேன், இங்க டென் இருக்கும், இங்க த்ரீ இருக்கும், இங்க ஒன் இருக்கும். ஓகேவா? இப்ப three into three into ten into three into one அப்படின்னு வந்து வரும். ஓகேவா? த்ரீ த்ரீ சார் என்ன? Nine, nine three are twenty seven, twenty seven into ten two seventy அப்படிங்கிறது. ஓகேவா? டூ செவன்டி வந்து எனக்கு ஆன்சரா வரும். ஆனா நம்ம ஆல்ரெடி டென்னை வந்து டிவைட் பண்ணிருக்கோம், சரி மல்டிபிள் பண்ணிருக்கோம். ஸோ இங்க டிவைட் பண்ணும்போது டுவெண்ட்டி செவன் வந்து எனக்கு ஆன்சரா கிடைக்கும். Okay okay.
இதே மாதிரி இதுவே டூ டிஜிட்ல இருந்ததுன்னா நம்ம எப்படி போடலாம் அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஓகேவா? Zero point five four, one point eight, one point sorry seven point two. ஓகேவா? இப்படி ஒரு சம் இருக்கு. ஓகேவா? இப்ப பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு நம்பர்ஸ் இருக்கு, பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு நம்பர், பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு நம்பர் இருக்கு. கரெக்டா? நான் என்ன சொல்லியிருக்கேன், இப்படி எடுக்கும்போது பாயிண்ட்டுக்கு அப்புறம் அதிகமா எத்தனை நம்பர் இருக்குன்னு பார்க்கணும். இந்த டேர்ம்ல அதிகமா ரெண்டு நம்பர் இருக்கு. அப்ப ஹண்ட்ரடால மல்டிபிள் பண்ணணும். அப்ப ஹண்ட்ரடால மல்டிபிள் பண்ணும்போது இங்க என்ன வரும்? ஆட்டோமேட்டிக்கா எனக்கு இன்டூ ஹண்ட்ரட் போடும்போது இங்க பிப்டி ஃபோர் கிடைச்சிரும், இங்க ஒன் எயிட் ஜீரோ கிடைக்கும், இங்க எனக்கு செவன் டுவெண்ட்டி கிடைக்கும். கரெக்டா? ஓகே. இப்ப நான் இதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்னு பாத்தீங்கன்னா ஹெச்சிஎஃப். ஹெச்சிஎஃப் இருந்தாலும் சரி எல்சிஎம் இருந்தாலும் சரி டெசிமல்ல கொடுத்திருக்கும் போது எவ்வளவு நம்பர்ஸ் கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. பாயிண்ட்டுக்கு அப்புறம் எவ்வளவு நம்பர்ஸ் வருது அப்படின்னு வந்து பாருங்க. எதுல அதிகமா வருதோ அத்தனை டைம். ஃபார் எக்ஸாம்பிள் மூணு நம்பர்ஸ் வந்ததுன்னா இன்டூ தௌசண்ட் போட்டுக்கங்க, ரெண்டு நம்பர் வந்ததுன்னா இன்டூ ஹண்ட்ரட் போட்டுக்கங்க, ஒரு நம்பர் வந்தா இன்டூ டென் போட்டுக்கங்க. ஓகேவா? ஓகே. இப்போ நான் இதுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க போறேன். So fifty four, one eighty, then seven twenty. ஓகேவா? நான் ஃபர்ஸ்ட் டூ எடுத்துக்கிறேன். டூ எடுத்துக்கும் போது எனக்கு இங்க என்ன கிடைக்கும்? டுவெண்ட்டி செவன் கிடைக்கும், இங்க நைன்டி கிடைக்கும், இங்க த்ரீ டைம்ஸ், தென் அங்க போகும்போது சிக்ஸ்டி கிடைக்கும். ஓகேவா? திரும்ப நான் இதை த்ரீ டைம்ஸ் எடுத்துக்கிறேன். இங்க எனக்கு நைன் கிடைக்கும், இங்க எனக்கு தேர்ட்டி கிடைக்கும், இங்க ஒன் டூ ஜீரோ வந்து கிடைக்கும். ஓகேவா? ஓகே. அடுத்து அடுத்து நான் இதை ஏதாவது எடுத்துக்கிறேன்னா திரும்பவும் த்ரீ எடுத்துக்கிறேன். த்ரீ எடுத்துக்கும் போது எனக்கு என்ன கிடைக்கும்? திரும்ப இங்க த்ரீ கிடைக்கும், இங்க எனக்கு டென் கிடைக்கும், இங்க ஒரு காமனான நம்பர் கிடையாது. சோ நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இதோட ஸ்டாப் பண்ணும்போது two into three into three வரும். Two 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 three six six three eighteen அப்படிங்கிறது. ஓகேவா? எனக்கு இதோட ஹெச்சிஎஃப் என்ன? எயிட்டீன் அப்படிங்கிறது. ஓகே. ஆனா இப்படி எயிட்டீன் மட்டும் போடக்கூடாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி இதை எதால மல்டிபிள் பண்ணிருக்கோம்? ஹண்ட்ரடால மல்டிபிள் பண்ணிருக்கோம். அப்ப இதை ஹண்ட்ரடால டிவைட் பண்ணணும். ஹண்ட்ரடால டிவைட் பண்ணும்போது எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? ஜீரோ பாயிண்ட் ஒன் எயிட் அப்படிங்கிறது எனக்கு ஆன்சரா கிடைக்கும். ஓகேவா? இதுவே நான் எல்சிஎம் இருந்ததுன்னா நான் என்ன பண்ணுவேன்? திரும்ப இதை டென்னால டிவைட் பண்ணுவேன். த்ரீ ஒன் ஃபோரா இருக்கும். இது எல்லாத்தையும் அதாவது two two into three into three into ten into three into one into four போடும்போது எனக்கு என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா டூ டூ சிக்ஸ் ஜீரோன்னு எனக்கு ஆன்சர் கிடைக்கும். நம்ம ஆல்ரெடி அது ஹண்ட்ரடால மல்டிபிள் பண்ணிருக்கங்காட்டி இங்க ஹண்ட்ரடால டிவைட் பண்ணிக்கிறேன். டிவைட் பண்ணும்போது ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிட்டு எனக்கு என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ பாயிண்ட் சிக்ஸ் கிடைக்கும். ஓகே ஓகே அடுத்த சம் போவோம். ஓகே, இது கொஞ்சம் ஈஸியான சம் தான். ஓகேவா? ஏன்னா நம்ம இதெல்லாம் ஆல்ரெடி சிம்பிளிஃபிகேஷன்லயே பார்த்திருக்கோம். ஃபர்ஸ்ட் நான் என்ன எழுதிக்கிறேன் அப்படின்னா x square minus nine x minus three divide by four, then x square plus six x plus nine divide by eight. ஓகேவா? ஓகே, நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கிறேன்னா நான் இந்த டேர்ம்ஸ் எல்லாம் சிம்பிளிஃபை பண்ணிக்கிறேன். ஓகே, நான் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நைன் எப்படி எழுதிக்கிறேன்னா X square minus three square எழுதிக்கிறேன். இப்போ அதை ஆட்டோமேட்டிக்கா என்ன formula? A square minus b square formula. ஓகேவா? A plus b, a minus b. Okay okay. அதுக்கப்புறம் நான் இதை எப்படி எழுதுவேன்? X plus three x minus three. Okay, அதுக்கு அடுத்தது அவ்வளவுதான். இதை டைரக்டா இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா அப்ளை பண்ண போறோம். நான் இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நைனுக்கு இந்த டேர்ம் அப்ளை பண்ணிக்கிறேன். X plus three x minus three apply பண்ணிக்கிறேன். இங்க இருக்க எக்ஸ் மைனஸ் த்ரீ மறந்துடக்கூடாது, அந்த எக்ஸ் மைனஸ் த்ரீயும் நான் எழுதிக்கிறேன். Divide by four. தென் இங்க ஓகேவா, இந்த x square plus six x plus நைனுக்கு நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேக்டரைசேஷன் எடுத்துக்கிறேன். Nine three three are nine add பண்ணும்போது சிக்ஸ் பிளஸ் இருக்கு. ஸோ ஆட்டோமேட்டிக்கா நான் என்ன போட்டுக்கிறேன் அப்படின்னா x plus three x plus த்ரீன்னு போட்டுக்கிறேன், டிவைட் பை எயிட். ஓகேவா, இதை நான் வந்து எவ்வளவு சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ பண்ணிட்டேன். இப்போ நான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கேன், நான் நம்பருக்கு தான் எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ ஃபோருக்கும் எயிட்டுக்கும் ஹெச்சிஎஃப் என்ன? ஃபோருக்கும் எயிட்டுக்கும் இந்த ஃபோரையும் எயிட்டையும் காமனா டிவைட் பண்ற ஒரு நம்பர் எதுன்னு பாத்தீங்கன்னா ஃபோரு. அப்ப இதோட ஹெச்சிஎஃப் என்னவா இருக்கும்னா ஃபோர். மேல பாருங்க, இங்க ஒரு எக்ஸ் பிளஸ் த்ரீ இருக்கு, இங்க ஒரு எக்ஸ் பிளஸ் த்ரீ இருக்கு. ஓகேவா, மத்தபடி ஏதாச்சும் காமனா இருக்கான்னு கேட்டீங்கன்னா காமனா இல்ல. அப்ப வெறும் x plus three. So x plus three divide by four அப்படிங்கறதா இதுக்கான ஆன்சர். இதே மாதிரி நான் ஒரு சம் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். ஆன்சரை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க எல்லாரும். X square minus six x plus nine. ஓகேவா, இந்த டேர்ம். தென் இந்த கூட x cube minus twenty seven. இந்த ரெண்டு டேர்முக்குமான ஹெச்சிஎஃப் என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே, அடுத்து இந்த சம்மும் நம்ம அப்ளை பார்த்த சம் மாதிரி தான். ஃபர்ஸ்ட் இதை எவ்வளவு சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ பண்ணிடணும். ஓகேவா, x square minus two x y plus y square. இது என்ன கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே அப்படிங்கிற மாதிரி பாப்பீங்க. கிடையவே கிடையாது. நம்ம என்ன படிச்சிருக்கோம்? A plus b the whole square equal to a square plus b square plus two ab நம்ம ஒன்று படிச்சிருப்போம். கரெக்டா? அதே தான் இங்க கொடுத்துருக்கான். அதாவது x plus sorry x minus இன்னொன்னு இருக்குல்ல, okay, a square plus b square minus two ab. ஓகேவா, அவன் என்ன பண்ணிருக்கானா இந்த ஃபார்முலாவை வந்து அவன் அப்ளை பண்ணிருக்காங்க. ஓகேவா, அப்ப என்னது வரும்? X minus y the whole square. நீங்க இதை அப்ளை பண்ணி பாருங்க. X minus y the whole square formula என்ன வரும்? X square plus y square minus two x ஒய்னு கிடைக்கும். கரெக்டா? அதை தான் இங்க கொடுத்துருக்கான். ஓகேவா, அப்ப நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த டேர்முக்கு பதிலா இந்த டேர்ம் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் x power four minus y power என்ன, நம்ம x square minus y square தான் படிச்சிருக்கோம். இங்க பவர் ஃபோர் இருக்குன்னா இது எப்படி சிம்பிளிஃபை பண்ணானா x square the whole square minus y square the whole square எழுதலாம். ஓகேவா, நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம் a power m the whole power n equal to a power m into n படிச்சிருப்போம். அப்ப இங்க எப்படி இருக்கு? X square the whole ஸ்கொயர்னா x into two into டூன்னு எழுதுவோம். ஓகேவா, டூ இன்டூ டூன்னு எழுதும் போது எக்ஸ் பவர் ஃபோர்னு வந்துரும். ஓகேவா, அதை தான் நம்ம இப்படி சிம்பிளிஃபை பண்ணி எழுதியிருக்கோம். ஓகே ஓகே, இப்போ எனக்கு இது எந்த மெத்தட்ல இருக்கு? A square minus b square மெத்தட்ல இருக்கு. சோ நான் திரும்ப இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணி எழுதிக்கிறேன். X square plus y square x square minus y square. திரும்ப எகைன் நான் என்ன பண்றேன், இதை சிம்பிளிஃபை பண்ணலாமா? A square minus b square ஃபார்முலால இருக்கா?
இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது x plus y x minus y. ஓகேவா? ஓகே, இந்த ரெண்டு டேர்மையும் என்னால எவ்வளவு சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ சிம்பிளிஃபை பண்ணிட்டேன். இப்போ நம்ம அதை கம்பேர் பண்ண போறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் டேர்ம்க்கு என்ன கண்டுபிடிச்சோம் நம்ம இங்க? X minus y the whole square கண்டுபிடிச்சோமா? Okay, அதாவது எதுக்கு square minus two x y plus y ஸ்கொயருக்கு நான் என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா x minus y the whole square. That means x minus y into x minus y அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? ஓகே, இங்க இன்னொன்னு என்ன டேர்ம் இருக்கு நமக்கு? X power four minus y power four அப்படிங்கிறது. இதை நான் எப்படி எழுதியிருக்கேன் அப்படின்னா x square plus y square தான் இங்க இங்க கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா, அது into x plus y into x minus y அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, இதுக்கு நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெச்சிஎஃப் என்ன அப்படின்னு வந்து கேட்கிறேன். ஓகேவா? அப்ப ஹெச்சிஎஃப்னா எனக்கு மேலையும் கீழையும் காமனா இருக்க ஒரு நம்பர் என்ன அப்படின்னு என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த எக்ஸ் மைனஸ் ஒய் அப்படிங்கிறதா. ஓகேவா? இது மட்டும் தான் காமனா இருக்கு, மத்தபடி எதுவுமே எனக்கு காமனா இல்ல. இப்ப இதோட ஹெச்சிஎஃப் எனக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸ் மைனஸ் ஒய்யா தான் இருக்கும். இதுவே எல்சிஎம் இருந்துச்சு அப்படின்னா இந்த எக்ஸ் மைனஸ் கூட இதே எல்சிஎம் கேட்டிருந்தோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், இந்த எக்ஸ் மைனஸ் ஒய் தென் இங்க இருக்க ஒரு எக்ஸ் மைனஸ் ஒய் தென் இந்த எக்ஸ் பிளஸ் ஒய் தென் இங்க இருக்க x square plus y square, இந்த ஹோல் டேர்மையும் நம்ம எழுதியிருப்போம். ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான். இன்னைக்கு இந்த அஞ்சு சமயம் எல்லாரும் டெஸ்ட் எழுதிருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். நான் ஹோம்ஒர்க் கொடுக்குற சம்ஸை தயவு செஞ்சு எல்லாரும் ஒர்க் அவுட் பண்ணி அதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க. டவுட் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்ல ஏதாச்சும் புரியல திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, அதே மாதிரி தினமும் டெஸ்ட் எழுத மறந்துடாதீங்க, டெஸ்ட் எழுதிருங்க. Thank you.